அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷங்க. மாசி மாதம் அப்படின்னாவே மிக மிக விசேஷமான ஒரு மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த மாதம்னு பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தை சொல்லலாம். ஏன்னா மாசி மாதத்துல தான் மகா சிவராத்திரியும் கூட வரும். மேலும் நிறைய திருவிளையாடல்கள் நடத்திய மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தை தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே அற்புதமான பலன் கிடைக்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்னு சொல்லி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்களும் கூட இந்த மந்திரத்தை வீட்டில் இருந்து சொன்னோம்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இதுக்கு மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தீட்டு சமயமாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை தாராளமாக வந்து உச்சரிக்கலாம். எந்த ஒரு பூஜையும் இல்லாத வழிபாடும் இல்லாத வெறும் மந்திரத்தை மட்டும் உச்சரிச்சாவே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் யாராவது அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம பார்த்து பலனடைங்க. இன்று 12 மணிக்குள்ள நீங்கள் எப்போ சொன்னீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உரிய நாள். மேலும் புதன் பகவானுக்கு உரிய நாள். நாட்கள்ல பார்த்தீங்கன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே சமயத்துல இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை எப்படி வழிபாடு செய்யறோமோ அதே மாதிரி வழிபாடு புதன்கிழமை செஞ்சாலும் நிச்சயமா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போலதான் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் இந்த புதன்கிழமை நாள்ல நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் கை மேல வந்து பலன் கொடுக்கும். மேலும் என்னதான் நம்ம பணம் சம்பாதிச்சுட்டே இருந்தாலும் அது எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான ஒரு புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். கையில கோடிக்கணக்கில் காசு வச்சுட்டு அதை எந்த மாதிரி பயன்படுத்தினா ரெட்டிப்பாகும் அப்படின்னு தெரியலன்னா நம்ம கிட்ட பணம் இருக்கிறதே வந்து வேஸ்ட். நம்ம பணத்தை பல மடங்காக பெருக வைக்கிறதுக்கும் இல்லை குறைய வைக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது முதல் இடத்த பிடிக்குது. அதனால யாருக்கெல்லாம் ஜாதக ரீதியாக புதன் வந்து வீக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னாலுமே இந்த மாதிரி புதன்கிழமை வழிபாடு செஞ்சும்போது உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது புதன்கிழமை பணம் சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ரெண்டு விதமாக வந்துட்டு செய்யலாம். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மேலும் இன்று வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த புதன்கிழமை உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை கூட செய்யலாம். இது ஒவ்வொரு வாரம் புதன்கிழமையும் செஞ்சோம்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து உங்களை செய்ய சொல்கிறேன். இதுக்கு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு காலம் யமகண்டத்தை தவிர எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். கரெக்டாக ஒரு நேரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் ஹோரை நேரமான இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லைனா இந்த வீடியோவை எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கன்னாவே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, முதல் முறை என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. எதுக்காக இந்த இடத்துல 20 ரூபாய் நோட்டு எடுத்துக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்திருக்கிற இந்த நோட்டினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் வந்து இருக்கும். பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த நிறமாகவும் கருதப்படுது, புதன் பகவானுக்கு உரிய நிறமாகவும் வந்து கருதப்படுது. மேலும் மணி அட்ராக்ஷன், அதாவது பண ஈர்ப்புக்கு பெரிதளவில் நம்ம பயன்படுத்தக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இந்த பச்சை நிறத்தை பார்க்கும்போதே வந்துட்டு கண்கள் வந்து குளிர்ச்சி அடையும். அந்த அளவுக்கு அந்த நிறத்தின் தன்மை வந்து இருக்கும். அந்த நிறம் இப்போ நமக்கு ரூபாய் நோட்லேயும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால வந்து 20 ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. அது 5 6 எவ்வளவு எண்ணிக்கையில் வேணாலும் இருக்கலாம். இந்த புதன் பகவானுக்கும் வெந்தயத்திற்கும் வந்து நிறைய தொடர்பு வந்து உண்டுங்க. புதன் பகவானுக்கு உரிய தானியம் வந்து பச்சை பயிறு தான் அப்படின்னாலும் நறுமணம் தரக்கூடிய இந்த வெந்தயம் அப்படிங்கிறதும் புதன் பகவானுக்கு உரிய பொருளாகவே வந்து கருதப்படுது. மேலும் இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து பசித்தன்மை கொண்ட பொருளாக இருக்குது. அதாவது இதை வந்து நம்ம லைட்டாக தண்ணீர் கலந்து நம்ம அரைச்சோம் அப்படின்னாவே அதுலேருந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்து வரும். அது வந்து ஒரு பசை மாதிரி வந்து இருக்கும். இந்த பசைத்தன்மை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் இந்த வெந்தயத்தோட நறுமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவுலையும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ஒரு இதமான மணமாக வந்து இருக்கும். அதாவது ரொம்ப வந்து மைல்டாக வந்து இருக்கும். நீங்கள் கொஞ்சம் வெந்தயத்தை எடுத்து முகர்ந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், அதனுடைய வாசம் வந்து ஒரு நல்ல ப்ளசண்ட்டாக இருக்கும். அதனால புதன்கிழமையான இன்று இந்த வெந்தயத்தை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் வேணுங்க. நிறைய பேர் நான் இவ்வளவு அழுத்தமாக சொல்லியும் கமெண்ட்ல வந்துட்டு பச்சை கற்பூரம் இல்லைன்னா பரவாயில்லையா அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. ஒரு சிலதுக்கெல்லாம் பச்சை கற்பூரத்தை சேர்த்துனோம்னா தான் பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா கூட இனி வாங்கிட்டு வந்து அடுத்த வாரம் புதன்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு துளி பச்சை கற்பூரம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெந்தயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் நல்லா வந்து ஒரு கல்லை வச்சு கொட்டி பவுடர் மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் அது ஒன்றா ரெண்டாக உடஞ்சாலும் பரவாயில்ல, நல்லா வந்துட்டு ஒரு பவுடர் மாதிரி பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சிங்களே 20 ரூபாய் நோட்டு, அந்த நோட்டுக்குள்ளே இந்த பவுடரை வந்து, அதாவது இப்போ நம்ம பொடி செஞ்சு வச்சோம் பாருங்க, இதை வந்து கொஞ்சமாக வந்து கொட்டணும். ஒரு இத்துணூண்டு இருந்துச்சு அப்படின்னா போதும், ஒரு துளி இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் இந்த ரூபாய் நோட்டை வந்து மடித்து காட்டுறேன் பாருங்க. இந்த பரிகாரத்தை வந்து நான் நைட்டு தான் செய்வேன், இரவு 8 to 9 மணிக்கு தான் செய்வேன். அதனால் அந்த நேரத்தில் செஞ்சுக்கலான்ட்டு தான் என்னை இப்போ எதுவுமே ரெடி பண்ணல. இப்படியே வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டை வந்து இப்போ நீங்கள் இந்த இடத்துல அந்த பவுடரை போட்டுட்டு நீங்கள் இது போல் வந்து மடிக்கணும். நல்லா மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா வந்துட்டு ஒரு நூல் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த நூலை வச்சு நீங்கள் இதை கட்டி வச்சிடலாம். மொத்தத்தில் இந்த பச்சை கற்பூரமும் இந்த வெந்தயமும் வந்து அந்த ரூபாய் நோட்டில் இருந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் வைப்பீங்களோ, ஹேண்ட்பேக்கில் வைப்பீங்களோ, பீரோவில் வைப்பீங்களோ, இது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் இதை நீங்கள் எங்கே வச்சீங்கனாலும் நிச்சயமாக வந்து பணம் பல மடங்கு பெருகும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். அடுத்து இந்த ரூபாய் நோட்டை எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்பீங்க. இதை மாற்ற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு மாற்றணும்னு தோணுச்சுன்னா ஒரு புதன்கிழமை நாளாக பார்த்து இந்த 20 ரூபாய் நோட்டை எடுத்து நீங்கள் ஏதாவது பூஜை பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கிட்டு வேற ஒரு 20 ரூபாய் நோட்டை எடுத்து புதுசாக கொஞ்சம் வெந்தயமும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து இதே போல் வந்துட்டு நீங்கள் பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். அடுத்து இன்னொரு முறை வந்து சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது பணமே நீங்கள் எதுவுமே எடுக்காமல் சிம்பிளாக வந்துட்டு செய்யக்கூடிய முறை. அதான் நம்ம சேனலில் ரெகுலராக பார்ப்போம் இல்லையா, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு, இந்த மெத்தடு தான். இதுக்கு நான் எப்போவுமே ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருப்பேன். நல்ல ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், நல்ல ரிலாக்ஸாக இருக்கணும். அந்த சமயத்தில் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி நல்லா சூடு பறக்க பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன் இல்லையா, அதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்போ பாருங்கள், நான் கையில் ஆல்ரெடி எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 234451, 234451. அதுக்கு கீழே வந்து ஐ அட்ராக்ட் மணி அப்படின்னு வந்து எழுதுறீங்க. எப்படி வந்து அந்த வெந்தயத்துக்கு பசைத்தன்மை இருக்குது, அதை வச்சோம்னா பணம் ஈர்த்துக்கிட்டு வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த ஐ அட்ராக்ட் மணி அப்படிங்கிற வார்த்தைக்கும் அதே சக்தி வந்து உண்டு. நீங்கள் முடிஞ்சால் ஒரு பேப்பரில் இது எழுதி அந்த ரூபாய் நோட்டு, நான் 20 ரூபா நோட்டு சொன்னேன்னு பாருங்க, அதுக்குள்ளேயே இதை வச்சிங்கனாலும் இன்னும் வந்து பலன் கிடைக்கும். இப்போ எங்களுக்கு 20 ரூபா கூட இல்லை, எங்களால் அதெல்லாம் வச்சு பரிகாரம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த கையில் எழுதுகிற மெத்தடை வந்து இதே வீடியோலேயே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக வந்து உங்களால் பண்ண முடியும். மேலும் இந்த கையில் எழுதியிருக்கீங்க இல்லையா, இது எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள். அந்த ஐ அட்ராக்ட் மணி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோடு வந்துட்டு சொல்லுங்கள். பணம் உங்களை நோக்கி வர மாதிரி வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து இந்த நம்பரை பார்த்துட்டே இருங்க. இதனாலேயும் வந்து உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். மேற்சொன்ன ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதனால் பண தேவை உள்ள ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதனால் பீரியட்ஸ் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இன்றைக்கி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து செய்யலாம். மொத்தத்தில் எல்லா வகையிலையும் ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய ரெண்டு மணி அட்ராக்ஷன் மெத்தடு ஒரே வீடியோலேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் இது ரெண்டையும் செஞ்சீங்கனாலும் சரி, இதில் ஏதாவது ஒன்றை செஞ்சீங்கனாலும் சரி, நிச்சயமாக வந்து பண வரவு உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.